சென்னையில் மீன்கள் வாங்கணும்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம மீன் மார்க்கெட்டு காசிமேடு மீன் மார்க்கெட்டு தாங்க. இன்னைக்கு காசிமேடு மீன் மார்க்கெட்டில் கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்தது. ஏன்னா நாளைக்கு கார்த்திகை மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால இன்னைக்கு மீன்கள் வாங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுலேயும் மெயினாக இந்த வரத்துன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன்கள் தான் அதிகமாக இருந்தது. அதுலேயும் மெயினாக சொன்னால் வாழை, காணாங்கத்தை, சங்கரா போன்ற மீன்கள்லாம் நிறையவே இருந்தது. இப்போ வாங்க இந்த காசிமேடு மீன் விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். வஞ்சரம் கிலோ 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும், கருப்பு வவ்வால் 800 ரூபாலேருந்து 900 ரூபா வரைக்கும், வெள்ளை வவ்வால் 900 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும், பாறை மீன் கிலோ 400 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும், சங்கரா 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும், கடல் விரால் 500 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும், சீலா 450 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும், சூர மீன் 200 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும், பர்லா மீன் 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும், நெத்திலி மீன் 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும், கோலா 200 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும், காரல் மீன் 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும், காணாங்கத்தை 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும், வாழை மீன் எப்பயும் போல் 100 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும், கடம்பா கம்மியாக தாங்க இருந்தது 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும், நண்டு 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும், வரி நண்டு 500 ரூபாலேருந்து 600 ரூபா வரைக்கும், இறாலும் கம்மியாக தாங்க இருந்தது 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும். இப்போது அடுத்த வாரத்துலேருந்து கார்த்திகை மாதம் மீன் விலை நிலவரம் என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.